Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் விருதுநகர் மாவட்டத்துல இருந்தாங்க வந்திருக்கேன். அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னா, ஒரு கிராமத்தையே பீடி குடிச்சபடி ஒரு ஆன்மா மிரட்டி விட்டுட்டு இருந்திருக்கு. அந்த ஆன்மாட்ட இருந்து அந்த ஊர் மக்களும் சரி, நம்மளோட சப்ஸ்கிரைபரான அந்த ராஜு அப்படின்றவரும் எப்படி தப்பிச்சாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக பேச வேண்டாம். அந்த ராஜுவுக்கும் அவங்களோட கிராமத்து மக்களுக்கும் என்ன நடந்துச்சுன்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் விருதுநகர் மாவட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம் தாங்க. இந்த நிகழ்வு 1995ஆம் காலகட்டத்துல நடந்த ஒரு சம்பவம். விருதுநகர் மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க, ரொம்பவே பசுமையான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமா, ஊரு ரொம்ப ஒதுக்குப்புறம்னு சொல்ல முடியாதுங்க, ஊருக்கு என்ட்ரன்ஸ் கூட வச்சுக்கலாமே, அந்த இடத்துல ஒரு பெரிய ஆலமரம் ஒண்ணு இருக்கு. அந்த ஆலமரத்தை சுத்தி நிறைய பேர் உட்கார்ந்து பேசுறதும் குழந்தைகள்லாம் விளையாடுறதும் இந்த மாதிரியே இருப்பாங்க. ஆனா ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர், அந்த நபர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு பயங்கரமான கடன் தொல்லைங்க. அதனாலேயே இவங்களோட விவசாய தோட்டத்திலயும் கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டதுனால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஆலமரத்து பக்கத்துல இந்த மருந்து வாங்கி குடிச்சிட்டு அப்படியே அந்த இடத்துல மயங்கி விழுந்து கிடக்காரு. இந்த இதை வந்து அடுத்த நாள் காலையில தாங்க பார்த்திருக்காங்க இந்த ராஜுவோட அந்த கிராமத்துக்காரங்க. பார்த்ததும் எல்லாருமே பதறி போயிட்டாங்க, இந்த ஆள் ஏன் இப்படி பண்ணுனாரு அப்படின்னு சொல்லி. அவருக்கு திருமணமும் ஆகிடுச்சுங்க. அவருக்கும் 2 பசங்க இருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் அந்த மருந்து குடிச்சு இறந்து போனாரு பாத்தீங்களா, அவரை பார்த்து பயங்கரமா கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஊருக்காரங்க எல்லாருமே அந்த பொண்ணை வந்து சமாதானம் பண்ணிட்டு அப்படியே அவருக்கான இறுதி சடங்கையும் செஞ்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தாங்க இந்த ஊர்க்காரங்களுக்கு பயங்கரமான திகிலான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜு இருக்கார் இல்லையா, அவரோட கிராமத்தை சேர்ந்தவங்க அந்த ஆலமரத்துக்கடியில தான் நிறைய பேர் உட்கார்ந்து பேசுவாங்க, விளையாடுவாங்க. அப்படியே ஒரு நாள் இந்த ராஜு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 4 பேர்த்தோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. நைட்டு ஒரு 8 மணி அப்போ இந்த ராஜு அப்படின்றவரு, சரி ஓகே வாங்கடா, ரொம்பவே டைம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுறாங்க. அப்ப அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரோம், நீ வேணா கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராஜு சரி ஓகே நம்ம வீட்டுல தேடுவாங்க, நம்மளும் போயிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கலாம் அப்படின்னு அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து மெதுவா ஊரை நோக்கி நடக்கிறாரு. ஊரை நோக்கி நடந்து வரும்போதுதான் இந்த ராஜு அப்படின்றவரு ஒரு விஷயத்த கவனிக்கிறாருங்க. அப்படியே இந்த ராஜு போயிட்டு இருக்காரு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு நபர் அப்படியே வெள்ளை வேட்டி சட்டை போட்டுட்டு வர மாதிரி பார்த்திருக்காரு. யாரா இருக்கும் இந்த நேரத்துல இந்த பக்கம் போறானுங்களே, சரி ஓகே ஊர்க்காரங்க யாராவது அந்த பக்கம் அந்த ஆலமரத்து பக்கம் போவாங்க அப்படின்னு அதையும் பெருசுபடுத்தாம அப்படியே இந்த ராஜு நடந்து போயிட்டு இருக்காரு. பக்கமா நெருங்கி போயிட்டாருங்க. ஒரு தெருவிளக்கு வெளிச்சத்துல அந்த உருவம் நடந்து வரும்போதுதான் பாக்குறாரு இந்த ராஜு. அப்படியே பகீர்னு ஆயிடுச்சு இந்த ராஜுக்கு.
என்ன நடந்துச்சுன்னா, இந்த ராஜு அப்படியே பார்க்கும்போது முன்னாடி ஒரு தடவை மருந்து குடிச்சு இறந்தாரு பாத்தீங்களா, அதே நபர் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காருங்க. உயிரோட எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருக்காரு. பிளஸ் அந்த வேட்டி சட்டை எல்லாமே அப்படியே இருக்கு. நட உடையில் கூட கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாம அப்படியே பீடி குடிச்சபடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அத பார்த்ததும் ராஜு அப்படியே பயந்து நடுங்கி போயிட்டாருங்க. இந்த ஆலமரத்து பக்கம் ஓடலாமா இல்ல அதே இடத்துல நிக்கலாமான்னு அவருக்கே ஒண்ணுமே புரியல. ஒரு நிமிஷம் அப்படியே அதே இடத்துல ஸ்டன் ஆகி நின்னுட்டாரு. அப்படியே ஸ்டன் ஆகி நின்று அந்த ராஜுவை பெருசுப்படுத்தாம அப்படியே ஒரு பார்வை மட்டும் பார்த்துட்டு கிராஸ் பண்ணி போகுதுங்க அந்த உருவம். அப்படியே இந்த ராஜுக்கு அப்போதான் அப்படியே உமட்டிக்கிட்டு வர மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்மெல் அடிச்சிருக்கு. அதுவும் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து வாடை இருக்கும்ல, அந்த மாதிரி அடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜு ஒரே ஓட்டம் பிடிச்சிருக்காருங்க. ஓட்டம் பிடிச்சவரு நேரா அவங்க வீட்டுல போய் தான் நின்றுருக்காரு. அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும் போதும் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டே தான் அந்த போயிருக்காரு. அப்படி போற வழியில அந்த உருவம் மறுபடியும் இவரை நோக்கி வரல, நேரா அந்த ஆலமரத்தை நோக்கி தான் நடந்து போயிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ராஜு எப்படியாவது தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓட்டமா ஓடி அவங்க வீட்டுக்குள்ளே புகுந்துட்டாருங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்குள்ள ஓடுறாங்க. அப்போ இவங்க கத்துற சத்தத்தெல்லாம் கேட்டு ஒரு சிலர் அப்படியே வெளியே வந்து பாக்குறாங்க. இவங்க வந்து தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு மத்தவங்களெல்லாம் கேட்கும்போது கூட அவங்க எந்த பதிலும் சொல்லாம அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல போயிட்டு அப்படியே கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம பார்த்த அதே உருவத்தை பசங்களும் பார்த்திருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா அப்படியே இந்த ராஜு வீட்லயும் சொல்லலைங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து அப்படியே தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த ராஜு ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்காருங்க. அந்த நேரத்துல இவருக்கு யதார்த்தமா பாத்ரூம் போயிட்டு வரலாம், யூரின் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா எழுந்து வெளியே வர்றாரு. டைம் என்ன அப்படின்றது சரியா அவருக்கே தெரியல. இவர் தூங்கி ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் இருக்கும், அவ்வளவுதான். அப்படியே மெதுவா எழுந்து அந்த கதவெல்லாம் அன்லாக் பண்ணிட்டு உள்ள லாக் பண்ணியிருந்தாங்களே அதெல்லாம் திறந்துட்டு வெளியே வர்றாருங்க. அப்படியே கண்ணை தேய்ச்சிக்கிட்டே ஃபர்ஸ்ட் படியில இறங்கிட்டாரு. ரெண்டாவது படியில இறங்கும் போதுதான் யதார்த்தமா அவரோட வீட்டு திண்ணையில ரைட் சைடு பாக்குறாரு. அங்க பார்க்கும்போது இந்த ராஜு இன்னுமே பகீர்னு ஆயிடுச்சுங்க. அந்த இடத்துல ஒரு ஆள் வந்து அப்படியே நடு ராத்திரில கால் மேல கால் போட்டுட்டு அந்த திண்ணையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. பார்த்த ராஜு அப்படியே நடுநடுங்கி போயிட்டாரு. கத்தணுமா என்னன்னே புரியாம அதே இடத்துல ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி உட்கார்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் மெதுவா கண்ணை திறந்து சரி போயிருச்சா இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு மெதுவா திறந்து பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த உருவமானது அப்படியே ஒரு ஆள் எழுந்து அந்த திண்ணையில இருந்து கீழே இறங்கி நடந்து போனா எப்படி இருக்கும், அதே மாதிரி நடந்துகிட்டே ஏதோ ஒரு முனகிற மாதிரி புரியாத பாஷையில பேசுற மாதிரி வாய்க்குள்ளேயே முனகிக்கிட்டே என்னமோ பேசிக்கிட்டே அந்த தெருவுல நடந்து நேரா அந்த ஆலமரத்தை பார்த்தபடி நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இந்த ராஜு பார்த்திருக்காரு. பார்த்தவருக்கு அதே இடத்துல நடுநடுங்கி போய் உட்கார்ந்துட்டாருங்க. ரிட்டர்ன் அவர் வந்து யூரினும் கூட போகல, அப்படியே வீட்டுக்குள்ள ஓடிட்டாரு. சாமி நேரில் நல்லா பட்டை அடிச்சுட்டு அப்படியே அவரோட ஹால்லயே நல்லா போத்தி படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில எழும்போது இந்த ராஜு அப்படின்றவருக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருது. அதுக்கப்புறம் எழுந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சேம் அந்த ஆலமரத்துக்கிட்ட போகலைங்க. ஆலமரத்துக்கு முன்னாடியே ஒரு சின்னதா ஒரு கூடாரம் மாதிரி பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆலமரத்து பக்கம் யாருமே போகவே இல்லை. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு ஏன்டா அந்த மாதிரி நைட்டு கத்திட்டு வந்தீங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த ராஜு பார்த்தார் இல்லையா, அதே உருவத்தை அங்க இருக்கிற எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜு இவருக்கு நடந்த நைட்டு நடந்துச்சு இல்லையா, அந்த விஷயத்தையும் சொல்றாங்கங்க. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆன்மா நம்மள எதுவும் பண்ணாத வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைல்ல, அப்ப நம்ம அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேசிக்கிறாங்க. அந்த விஷயத்த ராஜுவும் வீட்டுல சொல்லவே இல்லைங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜு பண்ணது ரொம்பவே பெரிய தப்பு அப்படின்னு புரியும் வகையில அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தருக்கு ஒரு விஷயம் நடக்குது. இந்த ராஜுவோட ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தரோட பேரு சிவகுமாருங்க. இந்த சிவகுமார் அப்படின்றவரு இவங்க காலையில எல்லாம் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் எல்லாருமே ஒரே இடத்துல கூடியிருக்காங்க. அந்த நேரத்துல இந்த சிவகுமார் அப்படின்றவர் மட்டும் வரவே இல்லை. என்னடா ஆச்சு, இவன் வரவே இல்லையே அப்படின்னு கொஞ்ச நேரம் அவரை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த டாபிக் அப்படியே மறந்துட்டாங்கங்க. அடுத்த நாள் மறுபடியும் காலையில இவங்க அந்த பஸ் ஸ்டாண்ட்ல கூடுறாங்க. அப்படி இவங்க எல்லாருமே ஒண்ணு சேரும் போதும் இந்த சிவகுமார் அப்படின்றவரு வரவே இல்லைங்க. என்னதாண்டா ஆச்சு, இவன் வரவே இல்லையே, 2 நாளா இவனை பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே நேரா அந்த சிவகுமாரோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது இந்த போன எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஒரு பெரிய ஷாக்குன்னே சொல்லலாங்க. அங்க போன எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே அப்படியே ஒரு நிமிஷம் ஆடியே போயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னா, அந்த சிவகுமார் அப்படின்றவரு அப்படியே நடு வீட்டுல சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. வெளியே போங்கடா, எதுக்குடா இங்க வரீங்க, வெளியே போங்கடா, வெளியே போங்கடா அப்படின்னு இந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே துரத்தி விட்டுட்டே இருக்காங்க. நீ யாரே எனக்கு தெரியாது, எதுக்கு வீட்டுக்குள்ள வரீங்க, எதுக்கு வீட்டுக்குள்ள வரீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஆவேசமா பேச ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒண்ணுமே புரியலங்க, எதுக்காக இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு. அதுக்கப்புறமா இந்த சிவகுமார் அப்படின்றவரோட வீட்டை விட்டு மத்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ இந்த சிவகுமாரும் எழுந்து வீட்டுக்கு வெளியே வர்றாருங்க. இவங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சிவகுமாரோட அம்மா சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க திட்டி அனுப்பிச்சிட்டதுனால மறுபடியும் போறான் போல அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா அங்க நடந்தது வேற விஷயங்க. இந்த சிவகுமார் அப்படின்றவரு நேரா ஒரு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டிட்டு இருக்காரு. எந்த வீடுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை ஊர்ல ரொம்ப கடன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மருந்து குடிச்சு இறந்தாரு இல்லையா, அதே ஆளோட வீட்டுக்கு தாங்க அங்க போய் கதவை தட்டிட்டு இருக்காங்க.
இவர் போயிட்டு கதவை தட்டுற அந்த நேரத்துல அந்த வீட்டுல இருந்த குழந்தைங்க தாங்க வெளியே வந்திருக்காங்க. அப்படியே அந்த குழந்தைங்கள ரொம்பவே கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு ரொம்பவே பாசமா இருக்கிற ஒரு ஆள் மாதிரி அந்த குழந்தைங்களோட பழகிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு எதுவுமே தெரியாத போல கிளம்பி வந்திருக்காருங்க இந்த சிவகுமார் அப்படின்றவர். அன்னைக்கு நைட்டு இன்னுமே ஒரு பயங்கரமான விஷயத்த செஞ்சிருக்காரு இந்த சிவகுமார் அப்படின்றவரு. என்ன ஆச்சுன்னா, இந்த சிவகுமார் எப்பவும் போல சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாருங்க. அப்படியே எல்லாருமே அவங்க வீட்டுல படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. மணி பாத்தீங்கன்னா ஒரு 12 மணி 12:30 இந்த நேரத்துல அந்த சிவகுமார் அப்படின்றவரு தானாவே எழுந்து எங்கேயோ போறாரு. எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆலமரம் இருந்துச்சு இல்லையா, அந்த ஆலமரத்துக்கு அடியில கொஞ்ச நேரம் போயிட்டு உட்கார்ந்துருக்காருங்க. அதன் பிறகு மறுபடியும் எழுந்து நேரா அந்த இறந்து போனார் இல்லையா, அவரோட வீட்டு திண்ணையில போய் படுத்துட்டு இருந்திருக்காரு. இதை யதார்த்தமா அவங்க அப்பா எந்திரிச்சிருக்காருங்க. எழுந்து பார்க்கும்போது இந்த சிவகுமார் அப்படின்றவரு வீட்டுக்குள்ள இல்ல. அதை பார்த்ததும் அவங்க அப்பாவுக்கு பகீர்னு ஆயிடுச்சுங்க. தூக்கி வாரி போட்டுருச்சு. எங்கடா போயிருப்பான் இந்த நேரத்துல அப்படின்னு வீடு ஃபுல்லா சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. எங்கேயுமே இல்லை. சரி ஓகே பாத்ரூம் ஏது போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா அதையும் பெருசுப்படுத்தாம அப்படியே தூங்குறாருங்க. அடுத்து காலையில ஒரு 4 மணி 4:30 மணி இருக்கும். அந்த நேரத்துல அவங்க அப்பா எழுந்து பாக்குறாரு. அப்போ சிவகுமார் அங்க படுக்கையில படுத்துட்டு இருக்காரு. நம்ம நினைச்சதா சரி, அவன் எங்கேயோ பாத்ரூம் தான் போயிருப்பான் போல அப்படின்னு அன்னைக்கு அந்த விஷயத்த அவங்க மனைவி கிட்ட கூட சொல்லலைங்க, சிவகுமாரோட அம்மா கிட்ட கூட சொல்லலைங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு அவருக்கு வெளியூர்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்கங்க. அந்த ஊரை சேர்ந்த ஒரு 2-3 பேர் சேர்ந்து வேலைக்கு கிளம்பியிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு இந்த சிவகுமார் எப்பவும் போல சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாருங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இந்த சிவகுமார் என்ன பண்றாருன்னா, கரெக்டா முன்னாடி நாள் மாதிரி அப்படியே அவருக்கு அவரே அறியாமலே நேரா நடந்து போறாருங்க அந்த ஆலமரத்து பக்கம். இவர் நடந்து போற அந்த விஷயத்த யதார்த்தமா வெளியே வந்த ராஜு அப்படின்றவர் பார்த்திருக்காரு. என்னடா இந்த நேரத்துல இந்த பக்கம் போறானே அப்படின்னு நல்லாவே கண்ணை தேய்ச்சிட்டு பார்த்திருக்காருங்க. அது இவரோட ஃப்ரெண்டு சிவகுமார் தான். இவன் நம்மளோட பேசுறதுக்கு கூட வரமாட்டானே, இவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோடயே இருக்கிறானே, என்னதான் பண்றான் அப்படின்னு இந்த ராஜு அப்படின்றவரும் பின்னாடியே போய் பாக்குறாருங்க. அப்படி போய் பார்க்கும்போது இந்த சிவகுமார் நேரா அந்த ஆலமரத்துல போய் அந்த ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஓன்னு அழுதுருக்காருங்க. அங்கேயே கொஞ்ச நேரம் படுத்தும் தூங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா எழுந்தவர் நேரா அப்படியே கொஞ்சம் கூட அந்தாண்ட இந்தாண்ட திரும்பி கூட பார்க்கலங்க. நேரா அந்த இறந்து போனார் இல்லையா, அவரோட வீட்டு திண்ணை மேல போய் படுத்திருக்காரு. இந்த விஷயத்தை எல்லாமே ராஜு அப்படின்றவரு நல்லாவே அவர் கண் கூட பார்த்திருக்காருங்க. இவன் எதுக்கு இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு அவருக்கும் ஒண்ணுமே புரியல. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த இந்த ராஜு உடனே நேரா அந்த சிவகுமாரோட வீட்டுல போயிட்டு அவங்க அம்மாவை எழுப்பி கூட்டிட்டு வராங்கங்க. அதே போல ராஜுவோட வீட்டுல அவங்க அப்பா அம்மா 2 பேருமே எழுப்பி கூட்டிட்டு வராங்க. அங்க பாருங்க, அவன் எங்க படுத்துட்டு இருக்கான்னு பாருங்க, சீக்கிரமா போய் எழுப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ அவங்களோட அம்மா, சிவகுமாரோட அம்மா ஃபர்ஸ்ட் போய் கூப்பிடுறாங்கங்க. சிவகுமார் அப்படின்றவரு கொஞ்சம் கூட அசரவே இல்லை. நான் வரமாட்டேன், என் வீட்டுலதான் நான் படுத்துட்டு இருக்கேன், எதுக்காக என்னை வந்து கூப்பிட்டுட்டே இருக்க, எதுக்கு என்னை தொல்லை பண்ணிட்டே இருக்க, என்னை விட்டுரு, எதுக்கு என்னை தொல்லை பண்ற அப்படின்னு அவங்க அம்மாவோட கையை அப்படியே தட்டி விட்டுருக்காங்கங்க.
அவர் தட்டி விட்டதுல அவங்க அம்மா கீழே விழுந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபோர்ஸா தட்டி விட்டுருக்காரு. அதுக்கப்புறமா, டே இது ஆள் இல்லாத வீடுதான், நீங்க வந்து படுக்க கூடாது, தப்பு தப்பா பேசுவாங்க, நீ வா வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலான்னு எவ்வளவோ கூப்பிடுறாங்க. கொஞ்சம் கூட அசரவே இல்லைங்க. அதுக்கப்புறம் ராஜு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே போய் கூப்பிட்டுருக்காங்க. இவங்க எந்திரிக்கவே இல்லை இந்த சிவகுமார் அப்படின்றவர். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள படுத்திருந்தாங்களே அவங்களும் வெளியே வந்துட்டாங்க. இந்த இவங்க போடுற சத்தத்தை பார்த்துட்டு பக்கத்துல இருந்தா மத்தவங்களும் எழுந்து வராங்க. என்னடா இந்த பையன் இங்க வந்து படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சிவகுமார் அப்படின்றவர் நேரா அப்படியே எழுந்து சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டாருங்க. என் வீட்டுல நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க இனிமே இங்க வந்து என்னை தொல்லை பண்ணிட்டே இருக்காதீங்க, நீங்க கிளம்புங்க அப்படின்னு அதற்ற தோணையில அப்படியே சொல்லியிருக்காருங்க. அதை கேட்ட இந்த ராஜு அப்புறம் அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே அந்த ஊர்க்காரங்களே கொஞ்ச நேரம் பயந்துட்டாங்க. என்னடா அந்த பையன் இப்படி பேசுறான் அப்படின்னு. அப்போதான் இந்த ராஜு அப்படின்றவரு என்ன சொல்றாருன்னா, இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னடா இவன் உளறான், நம்ம பையன் இங்க வேற வந்து படுத்திருக்கான், அதே தப்பா பேசுவாங்க, இவன் வேற பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றானே அப்படின்னு சிவகுமாரோட அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சுங்க. இந்த ராஜு அப்படின்றவரை திட்டுறாங்க. அப்போ இந்த ராஜு என்ன சொல்றாருன்னா, உண்மையதான் சொல்றேன், இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, நான் வந்து நேரா கண்ணுக்கு நேராவே பார்த்தேன், இவன் நடந்து போகும்போது அப்படியே இவனுக்கு பின்னாடியே இந்த இறந்து போன அதே ஆள் அப்படின்னு நடந்து போயிட்டு இருந்தாரு, நான் பார்த்தேன் அப்படின்னு இந்த ராஜு சொல்றாரு. சொன்னதை கேட்டதும் அந்த ஊருக்காரங்களே அப்படி கொஞ்ச நேரம் அப்படியே மிரண்டு போயிட்டாங்கங்க. என்னப்பா சொல்ற, என்னப்பா சொல்ற அப்படின்னு. அப்போ இந்த ராஜுவோட வீட்டை தாண்டி போயிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த இறந்து போனார் இல்லையா, அவரோட ஆன்மா இந்த சிவகுமாரோட உடம்புக்குள்ள பூதுற மாதிரி அப்படியே சரக்குன்னு யாரோ அந்த சிவகுமாரோட உடம்புக்குள்ள பூதுற மாதிரி நான் பார்த்தேன், நான் என் கண் கூட பார்த்தேன், அதுக்கப்புறமா தான் இவனை பின்தொடர்ந்து போய் பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னு இந்த விஷயத்தையும் இந்த ராஜு அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகு இந்த ஊருக்காரங்க எல்லாருக்குமே கன்ஃபார்மே ஆயிடுச்சுங்க, இந்த சிவகுமார் அப்படின்றவருக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்படியே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே வேடிக்கையே பார்த்துட்டு இருக்காங்கங்க. இந்த சிவகுமார் ஒரு அடி கூட நகரவே இல்லை. அதன் பிறகு ஒரு 4:30 மணி 5 மணி ஆயிடுச்சுங்க. அப்படியே இவர் பாட்டுக்கு எழுந்து அப்படியே விருட்டு விருட்டுன்னு அவங்களோட வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாரு எப்பவும் போல நார்மலாவே. அப்போ இந்த சிவகுமாரோட அம்மாவும் பின்னாடியே போயிட்டு அப்படியே சிவகுமார் எழுப்பி, என்ன திருட அங்க போய் படுத்துட்டு இருக்க, ஏன்டா என் மானத்தை இப்படி வாங்குற அப்படின்னு அவங்க அம்மா திட்டுறாங்க. அப்போ சிவகுமார், நான் எங்கம்மா போய் படுத்தேன், நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சிவகுமாரோட அம்மாவுக்கும் கன்ஃபார்மே ஆயிடுச்சுங்க, அந்த ஆன்மா தான் அது அப்படின்னு. அப்புறம் இவங்க அப்பாவும் ஊர்ல இல்ல இல்லையா, சிவகுமாரோட அப்பாவும் என்ன பண்றது அப்படின்னு இவங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. அதன் பிறகு இந்த ஊருக்காரங்கள்ட்ட சில பேர்கிட்ட விசாரிக்கிறாங்க. ஏதாவது ஒரு மாந்திரியரோ இல்லைன்னா பேய் ஓட்டுறவங்க இந்த மாதிரி கோவிலுக்கு போனா சரியாகும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சவங்க இந்த இவங்களோட உறவினர்கள் எல்லாருக்கிட்டையுமே கேக்குறாங்கங்க. அப்படி கேட்கும்போது இந்த சிவகுமாரோட அம்மாவுக்கு வந்து ஒரு தகவல் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊர்ல இருந்து இந்த ராஜு இருக்கார் இல்லையா, அந்த ஊர்ல இருந்து ஒரு 2 கிராமம் தள்ளி ஒரு மாந்திரியர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஒரு பேய் ஓட்டுறவர் தான், அவரை கூட்டிட்டு வந்தீங்கன்னா சரியா போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் இது வரைக்கும் நிறைய பேய்கள் எல்லாம் ஓட்டியிருக்காரு, ரொம்பவே கை தேர்ந்தவர் அப்படின்னு சொன்னதுனால இவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, சிவகுமாரை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த 2-3 கிராமம் தாண்டி அந்த பேயோட்டுறவரை கூட்டிட்டு வராங்க. அப்படியே நேரா அந்த ஆளும் வீட்டுக்கு வராருங்க. வந்துட்டு பார்க்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி 7:30 மணி ஆயிடுச்சு நைட் நேரத்துல. அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. கொஞ்ச நேரம் பயங்கரமான பூஜைகள் எல்லாம் செஞ்ச பிறகு மணி பார்த்தீங்கன்னா 11:30 12 மணி பக்கமாயிடுச்சு. அப்போதான் இந்த சிவகுமாரோட உடம்புல அந்த ஆன்மா இறங்குது. அதுக்கப்புறமா எதுக்காக இந்த பையனை இந்த மாதிரி பண்ற, நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது சரியா அந்த மருந்து குடிச்சாரு பாத்தீங்களா, அதே ஆளோட ஆன்மா தாங்க, நான் தான் இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரோட பேரை சொல்லி சொல்லுது. சொன்ன பிறகு எதுக்காக இப்போ வந்த, நீ தான் இறந்து போயிட்டல, எதுக்காக இந்த பையனை இந்த அளவுக்கு தொந்தரவு பண்ற, சித்திரவதைப்படுத்துற அப்படின்னு கேட்கும்போது, நான் தெரியாதனமா இறந்து போயிட்டேன், நான் இறந்திருக்க கூடாது, நான் இப்போதான் ரொம்பவே வருத்தப்படுறேன், அதனால நான் வாழணும்னு நினைச்சுதான் இந்த பையனோட உடம்புல நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி எப்படி இந்த பையனை பிடிச்ச அப்படின்னு கேட்கும்போது, சேம் இந்த ராஜு ஒரு நாள் பார்த்தாரு இல்லையா, அதே மாதிரி இந்த சிவகுமார் அப்படின்றவரும் யதார்த்தமா ஒரு நாள் இந்த பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்காருங்க, யூரின் போகலாம் அப்படின்னு. அப்படி வெளியே வந்துட்டு யூரின் எல்லாம் போயிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு போகும்போதுதான் நேரா இந்த தெருவுல இதே ஆள் நடந்து வர மாதிரி பார்த்திருக்காரு. அப்படியே பக்கமா நெருங்கி வர வர இந்த சிவகுமார் அப்படின்றவருக்கு கை கால்லாம் உதறல எடுத்துருச்சுங்க. நல்லாவே அந்த ஆன்மாவை பார்த்து பயந்துட்டாரு. அந்த பயந்த உடனே அப்படியே இந்த சிவகுமார் அப்படின்றவரை டக்குன்னு அப்படியே வந்து பிடிச்சிருச்சுங்க. இதுதான் நான் இப்படிதான் பிடிச்சேன் அப்படின்னு அந்த ஆன்மாவே சிவகுமாரோட வாயாலே சொல்லியிருக்கு. சொன்ன பிறகு நீ இனிமே இருக்கக்கூடாது, நீ போயிரு போயிரு அப்படின்னு பயங்கரமான பூஜைகள் எல்லாம் பண்ணி அந்த ஆன்மாவை விலக்கி விட்டுருக்காங்க. கூடவே இந்த சிவகுமார் அப்படின்றவரோட முடியையும் கட் பண்ணி ஒரு ஆணி மாதிரி வச்சு அந்த ஆணில சுத்தி அப்படியே ஊருக்கு ஒதுக்குப்புறமா உள்ள அந்த ஆலமரத்திலே போய் அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பேய் ஓட்டுறவங்க. அப்போ அந்த ஆலமரத்துல யாராவது இந்த ஆணியை எடுத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு பனை மரம் ஒண்ணு இருக்குங்க. அந்த பனை மரத்துல போய் அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஆணியை எடுத்துக்கிட்டு நேரா அந்த பேய் ஓட்டுனார் இல்லையா, அவரு மட்டும் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஊர்க்காரங்க எல்லாம் இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, அதான் இவனுக்கு பேய் ஓட்டியாச்சு இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாருமே சமாதானம் பண்ணி வச்சிட்டு இருக்கிற நேரத்துல இந்த பேய் ஓட்டுனவரும் போயிட்டு ஆணியெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஊருக்குள்ள திரும்பி வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சிவகுமார் அப்படின்றவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இந்த கிராமத்தை சேர்ந்த நிறைய மக்கள் அந்த ஆலமரத்து பக்கம் அந்த பீடி குடிச்சபடி அந்த ஆன்மா வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் வர்ற மாதிரியும், அப்படியே பீடி குடிச்சபடி இந்த தெருவுல நடக்கிறதும் இந்த மாதிரி ரொம்பவே பார்த்து பயந்துட்டே தாங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஊர் எல்லையில ஒரு கோவில் ஒண்ணு வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா இந்த ஆன்மா வராது அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே இந்த ஊர் மக்கள் எல்லாருமா சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஒரு விநாயகர் கோவில் ஒண்ணு இந்த ஆலமரத்துக்கு முன்னாடியே வச்சு நம்ம வழிபட ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த ஆன்மா ஊருக்குள்ள வராது அப்படின்னு நம்பியிருக்காங்க. அதே போல ஒரு கோவில் ஒண்ணு கட்டியிருக்காங்க. கட்டி சாமியும் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த ஆலமரத்துல அந்த ஆன்மா சுத்துறது, தெருவுல வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்து போறது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம படிப்படியா எல்லா பிரச்சனையும் குறைஞ்சிருக்கு. அதுல இருந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இந்த கிராமம் ரொம்பவே அமைதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த நிகழ்வை அந்த கிராமத்துல வாழ்ற ராஜு அப்படின்றவங்க தான் நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான ghost stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.